தவெகவுக்கு கொஞ்சம் சாதகமாக இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்குது. இவ்வளோ நாள் பேசாமல் இருந்த தவெகவினர் இன்னைக்கு பேசியிருக்காங்க. முக்கியமாக ஆதவ் அர்ஜுனா வந்து தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஸ் மீட்ல வந்து
இந்த தீர்ப்புக்கு அப்புறம் நாற்பத்தி ஒரு எங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ஒரு நா ஒரு நீ ஒரு நீதி கிடைக்கணும், ஒரு ஜஸ்டிஸ் வேணும்.
இவங்க வந்து பிஜேபி தான் அவங்களை இயக்குறாங்க அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. இப்போ இந்த நிகழ்வுக்கு பிறகு உறுதியாக வந்து இயக்குவது பிஜேபி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு நீதிமன்றம் தப்புன்னு சொல்லுது, இன்னொரு நீதிமன்றம் ரைட்டுன்னுது, இன்னொரு நீதிமன்றம் தப்புன்னுது. இப்போ எதுதான் உண்மைன்னு நமக்கு தெரியலையே. நாற்பத்தோரு உயிர் போச்சு. நாற்பத்தோரு உயிர் போனதுக்காக அவன் கட்சிக்காரங்க யாராவது ஒருத்தனாவது ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றிருப்பாங்களா? நாற்பத்தோரு மெழுகுவர்த்தி ஏற்றி அவங்க எல்லா குடும்பத்துக்கும் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
அவரும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு இருபது லட்சம் அனௌன்ஸ்.
பணம்ன்ற அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் காசு போனதாக தெரியல. அனௌன்ஸ் பண்ணவரை போட்டு அனுப்ப வேண்டியதானே?
அதுதான் நேரில் வந்து பார்க்கணுன்றதுக்காக தான் வந்து கேட்டிருக்கிறாங்கல்ல, என்னென்ன பண்ணணும், எது எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஏன் நேரில் போக வேண்டியதானே? ஏன் போகாமல் இருந்தால்? சாப்பிட்டாலும் உங்கள் அப்பாட்ட கேட்டு தான் சாப்பிட்றியான்னு கேட்குறேன். அதில் பத்து உயிர் இருக்குது, பெண் குழந்தைகள். குழந்தைகளுங்க, பத்தும் குழந்தைகள் தான்.
குழந்தைகள் பத்து பேர்
அப்போ அப்படி இறந்து அப்புறம் அப்படி இறந்து போயிருக்கே, அந்த பாவம்லாம் சும்மா விடுமா உங்களையெல்லாம்?
மொத்தமாகவே ப பெண்கள் அதிகம் வேறு இறந்தவங்க.
அதுலேயே வந்து விஜய் கூட நல்லவராக இருக்கலாமுங்க. விஜயை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுது, முகத்தை பார்த்தா தப்பாக செய்கிற மாதிரி தெரியல. இந்த ஆதவ் அர்ஜுன் தான் தவறான வழியில் திசை திருப்பி கொண்டு போகிறாரோ?
என்ன வந்து போலீஸ் அவங்க எங்களுக்கு டைம் கொடுத்தாங்களோ அந்த டைம் படி தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அந்த ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லாத்தையும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
போலீஸ் வந்து உங்களை வரவேற்கிறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து பாதுகாப்புக்காக வரவேற்று தான் கொண்டு போவாங்க. நீங்களே சூதானமாக இருக்கணும். நீ உன் தொண்டனை பாதுகாக்கணும்ல. வரப்போதுன்னா கவனமாக இருக்கணும்ல. நீ எம்ஜிஆர்ன்ற அடுத்த எம்ஜிஆர்னு, எம்ஜிஆர் என்ன செஞ்சார்னு உங்களுக்கு தெரியுமா? நேரனே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். உன் மக்கள் நீ தானே காப்பாற்றணும். அப்போ உன்னை நம்பி வர்ற கூட்டத்தையே காப்பாற்ற முடியாட்டினா நாட்டை நீ எப்படி காப்பாற்றுவ? முக்கியமான ஒரு செய்தி எங்களுக்கு கிடச்சிருக்கு. இவருடைய சோ ஜோதிடத்தை நம்புகிறாராம். சோசியத்தை யாரோ பாண்டிச்சேரி ஒருத்தர் சோசியம் பண்ணி சொல்கிறாராம். அதனால் வந்து பொண்டாட்டியை அடித்து வரட்டணுமா, பிள்ளையை அடித்து வரட்டணுமா, அம்மா அப்பா வரட்டி விடணுமா. அதே மாதிரி இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தோரு உயிரையும் பலிகாடாக்கிட்டாங்க. நிச்சயமாக அடுத்த முறை பிஜேபி வருவதற்கு வாய்ப்பில்லை. பிஜேபி போன பிறகு இது உண்மையான குற்றவாளி யாருன்னு அப்போதான் நீதிபதி சொல்லுவாங்க.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் கிரவுண்டு தானே கொடுத்துருக்கணும், எதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஒரு இடத்த கொடுத்தீங்கன்றதும் அவங்க கேள்வி கேள்வி வச்சுருந்தாங்க.
ஏன் அப்போ நீ கேட்டிருக்கணும்ல, உனக்கு எங்கே போச்சு அறிவு?
அவங்க கேட்டாங்களாமே, ஆனால் அவங்க அவங்க சொன்ன இடம் கொடுக்கலையே.
அப்போ நீ நடத்தி அவங்க கேட்குற கொடுக்கலன்னு நீ கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல. அது தொண்டரணியை உருவாக்கலை, இளைஞரணியை உருவாக்கணும், அதுவும் உருவாக்கலை. அது மட்டும் அல்லாது இவ்வளோ பெரிய கொலை நடந்த பிறகு, இது கொலை தான் நடந்த பிறகு எந்த வகையான வருத்தம் தெரிவிக்கல பாருங்க. ஒரு மெழுகுவர்த்தி கூட ஏற்றலை பாருங்க.
அவர் அது
அதுதான் இங்கே இருக்கிற பெரிய கொஸ்டின். என் பையனை வந்து தவறான வழியில் திசை திருப்புகிறார்கள் எந்த தந்தையாக சொல்லுவாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு உன்னை ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சு நீ வந்திருக்கேன்னா உங்கள் அப்பா தான் காரணம். ஃபைனல் இயர் உன் படத்தை நாங்கள் பார்த்துருக்கிறோமே, மாமியாவுக்கே சோப்பு போட்டையே, அதில் டயலாக் வேறு சொன்னையே, எனக்கு பிடிச்ச சீனே வந்து ஒரு படத்துல மாமியாவுக்கு சோப்பு போடணும்னு அப்பா டைரக்ஷன் பண்ணேன். ஏன் பண்ணாங்கன்னா
பொண்ணுன்னு நினச்சி மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன்.
அப்படிலாம் பண்ணியா நீ வந்த.
பிபிடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க விசிக கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
ம் வணக்கம்மா.
விஜய் அவர்களுடைய கட்சி சார்பாக தவெகவினர் வந்து இந்த கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புக்காக சென்னை ஹைகோர்ட்டில் நடந்ததுக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து தாவேக்காவுக்கு கொஞ்சம் சாதகமாக இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்குது. இவ்வளோ நாள் பேசாமல் இருந்த தவெகவினர் இன்னைக்கு பேசியிருக்காங்க. முக்கியமாக ஆதவ் அர்ஜுனா வந்து தீர்ப்பு வந்ததுக்கப்புறமா ப்ரெஸ் மீட்டில் வந்து இவ்வளோ நாள் நாங்கள் அமைதியாக இருந்தோம், இன்னைக்கு நாங்கள் வந்து பேசணும், அதனால பேசுறது முதல்ல கேட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டர் நடுவில் இன்டர் பண்ணும்போது கூட இது பண்ணிட்டு நாங்கள் பேசிட்டோம், அப்புறமா நீங்கள் வந்து பண்ணுங்க, இது முழுக்க முழுக்க அரசியலுக்காக பண்ணப்பட்ட ஒரு சூழ்ச்சி அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருந்தது. அது பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்து?
ம் பார்த்தோம். இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவங்க வந்து பிஜேபி தான் அவங்களை இயக்குறாங்க அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. இப்போ இந்த நிகழ்வுக்கு பிறகு உறுதியாக வந்து இயக்குவது பிஜேபி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நல்லா பாருங்க, நான் ஜெனரலாக சொல்கிறேன். ஒரு நீதிமன்றம் தப்புன்னு சொல்லுது, இன்னொரு நீதிமன்றம் ரைட்டுன்னுது, இன்னொரு நீதிமன்றம் தான் தப்புன்னுது. இப்போ எதுதான் உண்மைன்னு நமக்கு தெரியலையே.
இதே போல் பல கே வழக்குகள் நடந்திருக்குல்ல நம்ம.
அதைத்தான் நம்ம அதுவே தவறுன்றோம். அதாவது எப்படின்னா, எந்த வழக்காக இருந்தாலும் நீதி ஒன்றா தானே இருக்கும்.
ம்
அபிப்பிராயங்கள் வந்து உங்களுக்கு ஒன்று இருக்கலாம், எனக்கு ஒன்று இருக்கலாம், கருத்து இருக்கலாம். பட் நீதி உலகத்தில் ஒன்றா தானே இருக்கணும். இப்போ இங்கே ஒரு நீதி, அங்கே ஒரு நீதி அப்படின்னாலே அதுவே ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி வளைக்கப்படுகிறதோ அப்படின்னு ஒரு வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தருணத்தில்.
அந்தந்த அரசுக்கு தகுந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லலாம்.
ஆனால் சிபிஐக்கு கொடுக்குறத பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையான குற்றவாளி யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும், அது யாராக இருந்தாலும் சரி. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இந்த தருணத்தில் என்னன்னா, முக்கியமாக வந்து நான் ஜெனரலாக சொல்கிறேன், நீங்கள் எப்பயுமே எடுத்துக்கிறீங்க, தப்பு இல்லை. நாற்பத்தோரு உயிர் போச்சு. நாற்பத்தோரு உயிர் போனதுக்காக அவன் கட்சிக்காரங்க யாராவது ஒருத்தனாவது ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றிருப்பாங்களா? நாங்கள் ஏற்றிருக்கிறோம் நெறியாளர் அவர்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாற்பத்தோரு மெழுகுவர்த்தி ஏற்றி அவங்க எல்லா குடும்பத்துக்கும் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
அவரும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு இருபது லட்சம் அனௌன்ஸ்.
பணம்ன்ற அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இது வரைக்கும் காசு போனதாக தெரியல. அனௌன்ஸ் பண்ணவரை போட்டு அனுப்ப வேண்டியதானே,
அதுதான் நேரில் வந்து பார்க்கணுன்றதுக்காக தான் வந்து கேட்டிருக்கிறாங்கல்ல, என்னென்ன பண்ணணும், எது எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஏன் நேரில் போக வேண்டியதானே, ஏன் போகாமல் இருந்தால்? சாப்பிட்டாலும் உங்கள் அப்பாட்ட கேட்டு தான் சாப்பிட்றியான்னு கேட்குறேன்.
மறுபடியும் கரூருக்கு வந்து அதை ஒரு இது பண்ணுறாங்கன்றதுக்காக பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணுன்றதுக்காக தானே எல்லாமே பார்த்துட்டு பண்ணுறாங்க. வீடியோ கால் மூலமாக பேசியிருக்கிறாங்க.
கொடுத்துருங்க. நான் வந்து ஒருவேளை பணத்தை வந்து அவங்க பிரிண்ட்டு போட்டுக்கிருக்காங்களா என்னன்னு தெரியல. பணத்தை மக்களுக்கு சொன்னீங்க கொடுங்க, அவங்களுக்காக வருத்தத்தை தெரிவிங்க. அது எதுவுமே செய்யலை, இது வரைக்கும் செய்யலை. கொடியை வந்து அறக்கம்பத்தில் பறக்க விடணும். இதெல்லாம் வந்து அரசியலில் ஒரு வகையான ஒரு செயல்பாடு. இறந்து போனது உங்கள் கட்சிக்காரன் தானே, நாற்பத்தோரு பேர் உங்கள் கட்சிக்காரர்கள், உங்கள் ரசிகர்கள், உங்களை நம்பி வந்தவங்க தானே. அதில் பத்து உயிர் இருக்குது, பெண் குழந்தைகள்.
குழந்தைகளுங்க, பத்தும் குழந்தைகள் தான்.
குழந்தைகள் பத்து பேர்.
அதில் பெண்கள் தான் அதிகம், பெண் குழந்தைகள் தான் அதிகம்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி இறந்து அப்புறம் அப்படி இறந்து போயிருக்கே, அந்த பாவம்லாம் சும்மா விடுமா உங்களையெல்லாம்?
மொத்தமாகவே ப பெண்கள் அதிகம் வேறு இறந்தவங்க.
அதுலேயே வந்து விஜய் கூட நல்லவராக இருக்கலாமுங்க. விஜயை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுது, முகத்தை பார்த்தா தப்பாக செய்கிற மாதிரி தெரியல. இந்த ஆதவ் அர்ஜுன் தான் தவறான வழியில் திசை திருப்பி கொண்டு போகிறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அளிக்கிறது. அது இப்போ உறுதியாயிருச்சு.
இல்லை, அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் எத்தனை பரப்புரை போயிருந்தோம், அங்கெல்லாம் வந்து எங்களுக்கு போலீஸ் அப்படி வ வாசலில் வந்து நின்று எங்களை வரவேற்கிறதுக்கெல்லாம் வரல, இங்கே தான் எங்களுக்கு அந்த வரவேற்பு கிடச்சிது. அப்போவே நாங்கள் வந்து சூதனமாகி இருக்கணும். அதே போல் மற்ற இடத்த விட இது சீக்கிரமாகவே தான் நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். எங்களை வந்து ஏதோ லேட்டாக வந்தார், அவர் லேட்டாக வந்தார் லேட்டாக வந்தாருன்னு சொல்கிறாங்க. என்ன வந்து போலீஸ் அவங்க எங்களுக்கு டைம் கொடுத்தாங்களோ அந்த டைம் படி தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அந்த ரெக்கார்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லாத்தையும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு.
போலீஸ் வந்து உங்களை வரவேற்கிறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து பாதுகாப்புக்காக வரவேற்று தான் கொண்டு போவாங்க. நீங்களே சூதானமாக இருக்கணும், நீ உன் தொண்டனை பாதுகாக்கணும்ல. சரி, ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது, ஒரு சிக்கல் வரப்போகுதுன்னா கவனமாக இருக்கணும்ல. நீ எம்ஜிஆர்ன்ற அடுத்த எம்ஜிஆர்னு, எம்ஜிஆர் என்ன செஞ்சார்னு உங்களுக்கு தெரியுமா? நேரனே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எம்ஜிஆர் மக்களை பாதுகாப்பாக இருப்பார், மக்களுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு இருப்பார்.
விடு
அவர் பேசி கொண்டிருக்க, மீண்டும் சொல்கிறேன், பேசி கொண்டிருக்கிற ஒரு தருணத்தில் ஆண்களை எல்லாம் வந்து வச்சுக்கிட்டு பெண்கள்லாம் போயிருங்க, நான் இருக்கா உங்களுக்கு, பெண்கள்லாம் போயிடுறாங்க.
பெண்கள்லாம் போ சொன்னீங்க
எதுக்காக பெண்களை போக சொல்கிறாருன்னா, ஆண்களை மட்டும் வைக்கிறாருன்னா எதுவும் நெருக்கடி வந்துடக்கூடாது. அவ்வளோ உத்திகளை கையாண்டார். நீ எதையாவது செய்யணும்ல தம்பி, நீ என்ன பண்ண அறிவாளியாக இருந்தால் நான் உள்ளே போகலை, இங்கேருந்து நான் பேசிக்கிறேன், இல்லை நாளைக்கு காலையில் வந்து பேசுகிறேன் சொல்லாம்ல. உன் மக்கள் நீ தானே காப்பாற்றணும். அப்போ உன்னை நம்பி வர்ற கூட்டத்தையே காப்பாற்ற முடியாட்டினா நாட்டை நீ எப்படி காப்பாற்றுவ? அட்மின் சரியில்லை நீ என்ன சொல்கிற? அப்போ நாளைக்கு வந்து நீ சிஎம் ஆனால் அட்மின் தனியாக வந்துடுவான் மண்டையில். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அந்த தம்பி எவனோ தப்பாக வழிகாட்டுறாங்களாம். முக்கியமான ஒரு செய்தி எங்களுக்கு கிடச்சிருக்கு. இவருடைய சோ ஜோதிடத்தை நம்புகிறாராம். சோசியத்தை யாரோ பாண்டிச்சேரி ஒருத்தர் சோசியம் பண்ணி சொல்கிறாராம். அதனால் வந்து பொண்டாட்டியை அடித்து வரட்டணுமா, பிள்ளையை அடித்து வரட்டணுமா, அம்மா அப்பா விரட்டி விடணுமா, புரியுதா? அதே மாதிரி இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தோரு உயிரையும் பலிகாடாக்கிட்டாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுன்றத நம்முடைய கருத்து. நீ ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் உன் மனைவி, உன் மக்கள், உங்கள் அம்மா அப்பா, அதுமாதிரி உன் தொண்டர்கள் எல்லாத்தையும் ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்ல. நீ எந்த ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியலையே. அடுத்த நாள் வந்து நீ வந்து பே பேட்டி கொடுக்குற, பேட்டி கொடுக்கும்போது நான் என்ன எப்படி பேட்டி கொடுக்குற, சாதாரண வந்து அப்படியே வந்து பேஸ் குரலை பேசிக்கிட்டு நல்லா ட்ரிம் பண்ணிக்கிட்டு வந்து உட்காந்துருந்தாப்புல இல்லையா? யோசனை பண்ணி சொல்லுங்கள். பாதித்த உடம்பு முகமதியாக தெரியுது. அதனால் வந்து அது முழுக்க முழுக்க மக்களை மதிக்கணும். மக்களை மதிக்கிறது இல்லை, மக்களை ஏதோ வந்து தொண்டனை வந்து ஏதோ செத்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல செயல்பாடு அல்ல. அதை வந்து நீதிமன்றத்தின் மூலமாக நீங்கள் போயிருக்கிறீங்க.
இல்லை
நீதிமன்றத்தில் சொல்கிறீங்க சிபிஐ போனாலே சோழி முடிஞ்சுன்னு அர்த்தம்.
அதில் என்ன சொல்லுங்க நீதிமன்றம், அதை கவனிச்சிங்களா? மாதம் ஒரு ஆட்டம் வந்து ரிப்போர்ட் கொடுத்தா போதும்ன்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இதை வந்து காலதாமதமாக்குவதற்கான திட்டமிடுகிறார்கள்.
எவ்வளோ நாள் இழுக்க முடியுமோ?
நான் இந்த நேரம் சொல்கிறேன், நிச்சயமாக அடுத்த முறை பிஜேபி வருவதற்கு வாய்ப்பில்லை. பிஜேபி போன பிறகு இது உண்மையான குற்றவாளி யாருன்னு அப்போ தான் நீதிபதி சொல்லுவாங்க. அப்போ என்னைக்கு இருந்தால் நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. அதில் எழுதி வச்சுக்கோங்க, நாற்பத்தோரு உயிருக்கும் உங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். அது சிபிஐயாக இருந்தாலும் சரி, இல்லை தமிழக போலீஸார் செத்து போனாங்களா சாகலையா? அப்போ செத்ததுக்கு யார் காரணம்?
செத்து போனாங்க.
முழுக்க முழுக்க யார் காரணம்?
அந்த பொறுப்பு யார் ஏத்துக்கிறதுன்றதுக்கு தானே இப்போ வழக்கு நடந்துகிட்டே இருக்கு.
முழுக்க முழுக்க காரணம் நாங்கள் சொல்கிறோம் விஜய் இனியும் தான் காரணம், போலீஸும் காரணம். போலீஸுக்கு நான் இல்லைன்னு சொல்ல, முதல் காரணம் விஜய்.
ஆனா அவங்க சொன்ன இருக்கக்கூடிய முதல் விஷயமே, இந்த மாதிரியான ஒரு நட்சத்திர அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகரை வந்து அரசியல்வாதியா மாறி இருந்தாலும் மக்கள் கூட்டம் எவ்வளவு வரும், குடும்பத்தினர்கள் எவ்வளவு பேர் வருவாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு ஓப்பன் கிரவுண்டு தானே கொடுத்துருக்கணும், எதுக்கு நீங்க இந்த மாதிரியான ஒரு இடத்த கொடுத்தீங்கன்றதும் அவங்க கேள்வி கேள்வி வச்சிருந்தாங்க.
ம் ஏன் அப்போ நீ கேட்டிருக்கணும்ல, உனக்கு எங்கே போச்சு அறிவு?
அவங்க கேட்டாங்களாமே, ஆனா அவங்க அவங்க சொன்ன இடம் கொடுக்கலையுமே.
அப்போ நீ நடத்தி அவங்க கேட்குற கொடுக்கலன்னு நீ கோர்ட்டுக்கு போயிருக்கலாம்ல. கொடுக்கலன்னா கோர்ட்டுக்கு போ, நாங்களே போயிருக்கோமே. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் கூட எங்களுக்கு தரலைன்னா நான் கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்டு எங்களுக்கு சொல்லும் டைரக்ஷன் கொடுக்கும். அப்போ இதெல்லாம் எதுவுமே உணராமல் நீ செயல்பட்டுருக்கீங்களே. சிபிஐ போனால் நல்லதுதான், நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள், உண்மையான குற்றவாளி யாருன்றதை நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் தெரிய வரும். தெரியும் பொழுது இவங்க எல்லா பேருமே சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டியிருக்கும்.
அவங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது எதுக்கு ஃபார்ம் பண்ணாங்க? ஆளுங்கட்சிக்கே வந்து சப்போர்ட் பண்ற விதத்துல பண்ண மாதிரி தான் இருக்குது. அதுல வந்து எதுவுமே வந்து கரெக்டா நடக்கல. எடுத்ததுமே ஓகே இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆல்ரெடி ப்ரீ ஜட்ஜ்மெண்டெல்லாம் அவங்க எல்லாமே பண்றாங்க. ஒரு ஆணையத்துக்கு தலைவரா இருக்கிறவங்க விசாரிச்சுட்டு அப்புறம் பண்ணணும். வரும்போதே அவங்க இதை தான் வந்து திணிக்க பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
இல்லை, அது இன்னும் ஆணையம் எந்த தீர்ப்புமே கொடுக்கலையில. நீதிபதி அப்படி இல்லை, நீதிபதி மட்டும்தான் சொன்னார்.
பேசும்போது சொல்றேன், ஒரு ஒரு குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது
நீதிபதி சொன்னார் இது வந்து குற்றம், இது தப்பு அப்படின்னு சொன்னாரே தவிர யார் வந்து அந்த அருணா ஜெகதீசனோ மற்ற யாருமே இதுவரை ரிப்போர்ட்டு கொடுக்கல. சரிங்களா? இந்த சூழ்நிலை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஜெனரலாக வெளியிலிருந்து பார்க்குறோம். வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அந்த மக்கள் பூரா நாற்பத்தோரு பேர் வந்து தானாக வந்து தற்கொலையாக பண்ணிக்கிட்டேன். அவன் ரஜ இவரை வந்து விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கிறாரு, போய் பார்ப்போம் தானே வந்தேன். அப்போ இந்த போலீஸை விட அந்த பொறுப்பு யாருக்கு ரொம்ப முக்கியம்? விஜய்க்கு தானே ரொம்ப முக்கியம்.
அதுக்கும் அதை நான் சொன்னது, நான் மக்களை பார்த்தே தான் தலைவர் பேசிட்டு இருந்தாரு.
ம் ம்
அங்கங்க மக்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏதாவது இதுவாகுதுன்னும் போது கூட குரல் கொடுத்து அங்க பாருங்க, தண்ணி இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் இதுவாகுறாங்க போது தண்ணி பாட்டில் அவர் கைகளாலேயே அவர் வந்து கொடுத்தாரு. இது எல்லாத்தையும் தாண்டி எதுவுமே நாங்க கொடுக்கல, எதுவுமே பண்ணலைன்ற மாதிரி பிம்பத்தை சொல்றதெல்லாம், அது அந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்து முதல்ல நிக்காதீங்க, நீங்க இங்க இருந்து இருந்தீங்கன்னா அசம்பாவிதம் ஒன்றும் அதிகமாயிடும், முதல்ல அனுப்புங்க.
அது ஒரு ட்ராமா மாதிரி இல்லையா? தண்ணி கொடுக்கறது என்பது எப்படின்னா ஏதோ ஒரு திட்டமிட்டு அந்த நேரத்தில் கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க. அப்படி செஞ்சிடக்கூடாது. முன்னாடியே தண்ணி எல்லாருக்கும் ஏ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அது கட்சியினர் வந்து வச்சுட்டும் இருந்தாங்க அப்படின்னு.
அங்கங்கே வைக்கலையா வைக்கலையா அதாவது ரிப்போர்ட் இங்கே வருது. நீங்கள் பாருங்கள், அவ்வளவு செருப்பு கீழே கிடந்துச்சுல. இங்கன்னா பாட்டில் கிடந்துச்சா? நம்ம அன்றைக்கி நடந்து முடிச்ச அடுத்த நிமிஷம் நமக்கு வீடியோலாம் வந்துச்சுல, போட்டோலாம் வந்துச்சுல. அது நிறைய என்ன கிடந்துச்சு? நிறைய வந்து செருப்பு தான் கிடந்துச்சே தவிர எங்கனே வாட்டர் பாட்டில் கிடக்கலை. ஏன் நீ இருக்கிற கோடிக்கணக்கில் காசு வச்சுருக்கிறதுக்கு எல்லாருக்கும் சின்ன சின்ன வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்குறாமே.
ஆனா வச்சுட்டு தான் இருந்தாங்க. அது என்ன சொல்லுவாங்க, அது டாடா ஏசா இந்த குட்டி யானை அப்படி சொல்லுவாங்களே, அதுலலாம் வந்து தண்ணி பாட்டிலோட கட்சிக்காரவங்க இருந்ததையும் அந்த வீடியோவையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
ம் அப்போ நீ எல்லாமே பண்ணியிருந்து இறந்து போயிருச்சுன்னா அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்குல்ல. இப்போ இறக்காமல் இருந்தது யாரும் அதை பற்றி பேச போகிறதில்ல. அது இறந்து போன காரணமே கூட்ட நெரிசல் தான். அப்போ இவ்வளவு கூட்டம் வரும் என்பதை நீ தானே க க பா பார்த்துருக்கணும். இப்போ நம்ம இன்னொரு ஆப்ஷன்லேயே பேசுவோம். ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்தே நீ போய் பேச போகிற. ஆளும் அரசாங்கம் வந்து ஃபுல்லாக பாதுகாப்பு கொடுக்கணுன்றது வந்து கொடுக்கும் கொடுக்காதுன்னு நீ எதிர்பார்க்கக்கூடாது. நீ ஒரு பாதுகாப்பு போட்டிருக்கணும். நீ ஒரு தொண்டரை நீ வச்சிருக்கிறியா? இப்போ பிரச்சனை வந்த பிறகு கூட இப்போ தான் போடுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாய். ஆனால் நீ முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு தொண்டரணியை உருவாக்கியிருக்கணும். அது தொண்டரணியை உருவாக்கலை. இளைஞரணியை உருவாக்கணும், அதுவும் உருவாக்கலை. அது மட்டும் அல்லாது இவ்வளோ பெரிய கொலை நடந்த பிறகு, இது கொலை தான் நடந்த பிறகு எந்த வகையான வருத்தம் தெரிவிக்கல பாருங்க. ஒரு மெழுகுவர்த்தி கூட ஏற்றலை பாருங்க.
அவர் அது
அதுதான் இங்கே இருக்கிற பெரிய கொஸ்டின்.
இல்லை, அதுக்கு தான் அவர் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அப்பவே கொடுத்துருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறமா வந்து அவர் வீடியோவும் வெளியிட்டிருந்தாரு.
அந்த வீடியோ தான் பிரச்சனையே. வீடியோ வெளியிடுறதுக்கு முன்னாடி கூட நாங்கள் பெருசாக தப்பாக எடுக்கலை. அந்த வீடியோவே ஒரு நாடகமாக இருக்கிறது அப்படின்றத எங்களுடைய குற்றச்சாட்டு.
அவர் ஆதவ் அர்ஜுனா ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது, ஒரு உயிர் உங்கள் சொந்தத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க போகும்போது அந்த சமயத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே போல் பத பத போட்டு தான் நாங்களும் இருந்தோம். ஆனால் தான் எங்களால் இமீடியட்டாக எது பேசினாலுமே அது எங்கள் பக்கம் தான் திரும்போன்றது தெரியும். ஏன்னா எங்கள் பக்கம் தான் திருப்பி விடணுன்றதுக்காக எல்லாரும் கட் ரெடியாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் எதுவும் பேச வேணாம் தான் நாங்கள் காத்திருப்பு இருந்து இப்போ பேசுகிறோம்.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், இதெல்லாம் ஃபுல்லாக அரசியல். இப்போ அவர் வந்து ஃபீல் பண்ணேன் அப்படின்றார்ல, நான் ஒன்று கேட்குறேன், நேர்மை நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஆதவ் அர்ஜுனுடைய குழந்தைகள்லாம் இருக்குது, அது அந்த நெரிசலில் வந்து உள்ளே வந்து பார்த்து ஏதோ ஆயிருக்கு. அதே நேரத்தில் விஜய்க்கும் குழந்தைகள்லாம் இருக்குங்களே, அது வந்து பார்த்து ஆயிருந்தா இது மாதிரி பாதியோடு விட்டுப்புட்டு வருவாங்களா? இல்லை, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் முதல்ல.
போலீஸ் தான் போக சொன்னாங்க அப்படின்னு புரியுது.
இது மாதிரி அவங்க குழந்தைகள், சரி அதே விடுங்க, யாரோ அவங்க வேண்டிய குழந்தைகள் வந்து அது உள்ளே போயிட்டு இது மாதிரி ஆயிடுச்சுன்னா சாதாரண விட்டுப்புட்டு எனக்கு வந்து போலீஸ் சொல்யூஷன் வருவியா நீனு? அப்போ ஊராம்பிட்டு பிள்ளைன்னா உனக்கு பிரச்சனை இல்லை, தொண்டையினுடைய பிரச்சனை பிள்ளை இப்போ பிள்ளைனா பிரச்சனை இல்லை ஓ அப்படின்ற ஒரு மனநிலை என்ன காட்டுது? நீ உண்மையான தலைவனாக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்னா நீ போய் அங்கே நின்றுருக்கணும். அவன் உன்னை அடிக்க வந்தாலும் அந்த அடியை வாங்கியிருக்கணும், மக்களுக்காக உண்மையை பேசியிருக்கணும், அழுதுருக்கணும். எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தேகம் வருது, ஆதவ் அர்ஜுனன் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நீயே திட்டமிட்டு இது மாதிரி ஒரு நெரிசலை உருவாக்கினாயா? இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நாளைக்கு பேசும் பொருளாகும், கட்சி வளரும் அப்படின்னு நினச்சாயா அப்படின்னு நாங்கள் திங்க் பண்ணலாம்ல. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, எம்ஜிஆர் ஒரு காலத்தில் வந்தார ஆட்சிக்கு வரும்பொழுது அவ்வளவு கூட்டம் வந்துச்சுன்னு பேசுகிறோம்ல. அதே மாதிரி நம்ம சொல்கிறோம்ல, இவர் அவர் பேருனா அறிஞர் அண்ணா இறந்த காலத்தில் ட்ரெயினில் பல பேர் பன்னெண்டு பேர் செத்தே போயிட்டாங்கடா, அவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு பேசுகிறோம்ல. அப்போ அதுமாதிரி திட்டமிட்டாயா அப்படின்னு எனக்கு சந்தேகம் வருதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் திட்டமிட்டு விஜயை பிஜேபி பக்கம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே செயல்படுகிறார் என்பதை குற்றச்சாட்டு. விஜய் அவர்களே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். நான் விஜயை நம்புகிறேன், அவர் ஒரு நல்ல நடிகர், ரெண்டாயிரம் இரநூறு கோடி சம்பாதிக்கிறவர், அதெல்லாம் விட்டுவிட்டு வர்றாருன்னா மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யலாம் என்று கூட வரலாம்.
ஆனால் நீ யார் கையில் இருக்கிற, உன்னை சுற்றி இருக்கிறது யார்? உங்கள் அப்பாவே சொல்கிறாரு. அவங்க அப்பா பேட்டி எடுத்து நீங்கள் போட்டு பாருங்கள், என் பையனை வந்து தவறான வழியில் திசை திருப்புகிறார்கள். எந்த தந்தையாக சொல்லுவாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு உன்னை ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சு நீ வந்திருக்கீங்கன்னா உங்கள் அப்பா தான் காரணம். ஆரம்ப காலகட்டத்தில் நீ வந்து நடித்த படங்களை எங்களுக்கு தெரியாதா? நானாக இப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஃபைனல் இயர். உன் படத்தை நாங்கள் பார்த்துருக்குறோமே, மாமியாவுக்கே சோப்பு போட்டையே, அதில் டயலாக் வேறு சொன்னையே, எனக்கு பிடிச்ச சீனே வந்து ஒரு படத்தில் மாமியாவுக்கு சோப்பு போடணும்னு அப்பா டைரக்ஷனே பண்ணேன். ஏன் பண்ணாங்கன்னா உன்னை வந்து இளைஞர்கள்ட்ட கொண்டு போகணும்னு இருக்கா. இதுமாதிரி ஒரு பாட்டெலாம் வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டு நீ ஆடுவ, அதெல்லாம் மோசமான பாட, ஏ பாட்டு மாதிரி இருக்கும், ஏ படத்து பாட்டு மாதிரி இருக்கும். அப்படிலாம் பண்ணி நீ வந்த உருவாக்கணும் யார்? உங்கள் அப்பா தானே. இன்றைக்கி உங்கள் அப்பாவே சொல்கிறார் நீ தவறான வழியில் செல்கிறாய் அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, உன்னை இயக்குகிறார்கள். அப்போ பாருங்களேன், நான் சும்மா சொல்ல, ஆதவ் அர்ஜுனுடைய மாமியா யார்? இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது இவர் வந்து வாலிபாலுக்கு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. பிஜேபி எதுக்கு? ஆனால் பிஜேபிக்காரன் உனக்கு எப்படி பொறுப்பு கொடுத்தேன்? அன்னைக்கு சொன்ன பேட்டியில் நான் வந்து ஒரு வாலிபால் ஒரு நிகழ்ச்சி, விளையாட்டு நிகழ்ச்சிக்கு போகிறேன்னு. இன்னைக்கு என்ன சொல்கிற? என் தலைவர் சொன்னார், அதனால் நான் கோர்ட்டு வேலையை நான் பார்த்தேன்னு சொன்னேன். அப்போ நீயே முன்னுக்கு பின் முரணாக தானே பேசுகிற. அது மட்டும் அல்லாமல் பொறுங்க, அவர் பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தர் இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், நீ யார்? புஸ்ஸி ஆனந்த் முழுக்க முழுக்க பாண்டிச்சேரியில் இருக்கிற அந்த பிஜேபி தொடர்பு உள்ள ஆளுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
பாண்டிச்சேரி
அப்புறம் ஒருத்தர் இந்தியன் ரெனியூ டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் என்ன? கவர்மெண்ட்டில் வந்து அவர் இவர் தான் இவர் தான் இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டவரே அவர் தான்.
வேலை பார்த்துட்டு
அவர் இன்னைக்கு ஒரு பொ பொறுப்பில் இருக்கிறார். அவர் யார்? அதனால கேட்டு ஐஏஎஸ் அதிகாரியோ இல்லை ஐஎஃப்எஸ் அதிகாரியோ வந்து ரிசைன் பண்ணும் பொழுது அவங்களுக்கு டைம் வேணும். சும்மாலாம் அவங்களுக்கு ரெ ரெனியூ பண்ண மாட்டா ரிலீஸ் பண்ண மாட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இவரை உடனே ரிலீஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. எப்படி நீ வந்த? இப்படி பல சந்தேகம் இருக்குங்க. நிர்மல்குமார் யாருங்க?
முழுக்க முழுக்க பி பிஜேபி தான் இவங்களுடைய
எல்லாம் எனக்கு தெரியும். அந்த கட்சியில் வந்து ஒன்று வந்து விஜய்ங்க, விஜயை நாங்கள் நம்புகிறோமுங்க. அப்புறம் ஒரு தம்பி நம்ம நண்பர் தான் இருப்பார், கொள்கை பரப்பு செயலர். அவர் பேர் என்ன? நல்லா பேசுவார், கொள்கை பரப்பு செயலர் லயலாமணி சாதாரண இன்னொருத்தர் இருப்பாப்புல, ராஜ்மோகன்.
லயோலா மணி, ராஜ்மோகன்.
ரைட்டா? ராஜ்மோகனை நாங்கள் இப்போ சொல்கிறோமா சங்கின்னு சொல்கிறோமா? ராஜ்மோகன் இல்லை, லயோலா மணியும் இல்லை, நீ ஒரு ஆள் இல்லை. அப்புறம் எல்லாமே சங்கி பேலாக வச்சிருக்கீங்க உன்னை சுற்றி, இல்லைன்னு சொல்லு. அதனால் சந்தேகம் அளிக்கிறது. இப்போ சிபிஐ மாற்றப்பட்டிருப்பது முழுக்க முழுக்க பிஜேபி நீங்களும் கைகோர்த்து விட்டீர்கள் என்று எங்களுக்கு சந்தேகம் அளிக்கிறது.
ஆனா இப்ப நீங்க பேசும்போது விஜயை கூட தாக்கி பேச மாட்டீங்க, ஆதவ் அர்ஜுனாவை மட்டும் தாக்கி பேசுறீங்க. இது வந்து இங்கிருந்து அவர் அங்க போனாருன்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி மாதிரி தெரியுது.
அப்புறம் இங்கிருந்து நாங்கள் போக வச்சதே நீ வந்து ஆர்எஸ்எஸ் கும்பல் பிஜேபி கும்பல் லிங்க் இருக்குது அப்படின்றக்காக நாங்கள் விரட்டி விட்டோம். இதான் உண்மை. நாங்கள் அதுக்கு விரட்டி விட்றோம்? விரட்டி விட்டுறதுக்கு முழுக்கமான காரணம், முழு காரணமே அதுதான். இப்போ அங்கே போயிட்டாப்புல பாவம் விஜயை காலி பண்ணிட்டாப்புல. அதான் பிரச்சனை. என்னதான் இருந்தாலும் விஜய்க்கு மனசில் மன உளைச்சல் வராதா? ஐயோ நாற்பத்தோரு உயிர் செத்ததுக்கு நம்ம காரணம். ஆயிரம் வந்து சொல்லலாம் பேசலாம், உண்மையான காரணம் யார்? நீ தானே. நீ விவரமான ஆளாக இருந்தால் முன் உணர்ந்துருக்கலாம்ல, வேணாம்டா நைட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, மக்கள் நெரிசலாக இருக்காங்க, நம்ம போக வேண்டாம், காலையில் போகணுன்றலாம் ஒன்று. இன்னொரு ஆப்ஷன் கூட, இந்த ஆள் வெளியே எழுந்திரிச்சு கும்பிட்டுட்டே போயிருந்தாலும் கூட்டம் கலைஞ்சு போயிருப்பாங்க.
இவர் வண்டிக்குள்ளே உட்காந்து லைட்டை ஆன் பண்ணி ஆன் பண்ணி போட்டு மக்களை வந்து அந்த இது பண்ணி விட்டு அவன் மைண்டை பூரா சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரே இடத்துல நெரிசலை உருவாக்குனது அதுதான் காரணம். அவன் மனசாட்சி தெரியுமுங்க. நம்ம சும்மா அரசியலெல்லாம் பேசலை. இனியாவது நீ கொஞ்சம் உஷாராக இருப்பா தம்பி. இது சினிமா படம் இல்லை. சினிமா படத்தில் ஒரு குத்துப்பாட்டை போடலாம், ஒரு டான்ஸை போட்டுக்கிட்டு ஏதாச்சும் அப்படி வசந்தம் பேசலாம்.
ஆனா இது ஒரு சினிமா மாதிரி தான் வந்து நடந்த கொஞ்ச நேரத்திலேயே முன்னாள் அமைச்சர் senthilbalaji, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரு, வெளிநாட்டுல இருந்த துணை முதலமைச்சர் முதல் கொண்டு எல்லாருமே வந்துட்டாங்க.
சரி, என்னன்றதை பார்ப்போம். சிபிஐக்கு மாற்றிருக்காங்களே, சிபிஐ உண்மையை கண்டுபிடிச்சிரும்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஃபோன் ரெக்கார்டை பார்த்தாலே போதுங்க. அந்த நேரத்தில் ஃபோனு யார்கிட்ட எங்கெங்கே எவன் பேசுனது உண்மை தெரிஞ்சு போயிடும். இது ஒன்றும் பெரிய தெரியாத ஒரு விஷயம் இல்லை. நாற்பத்தோரு உயிர்களுக்கு யார் பொறுப்போ அது யாராக இருந்தாலும் சரி தூக்கி உள்ளே போடுங்க. இதுதான் எங்களுடைய இது. அந்த நாற்பத்தோரு உயிர் மக்களுக்கு வந்து
இவ்வளோ நேரம் சொல்லும்போது விஜய் தான் பொறுப்பு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ வந்து யாராக இருந்தாலும்
நாங்கள் இப்பயும் சொல்கிறோம், விஜய் தாங்க முதல் பொறுப்பு. நான் தான் சொன்னேன், இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்கு சனிக்கிழமை நடந்துச்சுலங்க, ஞாயிற்றுக்கிழமை நான் நக்கீரனில் பேட்டி கொடுத்துருப்பேன் பாருங்கள். நாலு பேர் காரணம் போய் நான் மாற்றிலாம் சொல்லலை. அன்னைக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்று பேசுகிறா இல்லை. முதல் காரணம் விஜய்ங்க, இரண்டாவது காரணம் போலீஸுங்க, மூணாவது காரணம் தான் முக்கியமானது. யார் தெரியுமில்ல, இந்த பத்திரிகையாளர்கள், இந்த பெரிய பெரிய டிவி, இதோ வந்து விட்டார் விஜய், வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டார், பிளேனில் ஏறி விட்டார், அங்கே போய் குதித்து விட்டார்னு வந்து மக்களை பூரா ஏமாற்றி இது பண்ணாங்க.
மீட் யூடியூப்
அவன் ஒரு காரணம். நாலாவது காரணம், சிறு குழந்தைகளை தூக்கிட்டு வந்தாங்க பாருங்க, தாய் தகப்பன், அவனை வந்து செருப்பை வச்சு அடிக்கணும். இந்த நாலு பேரும் குற்றவாளி தவிர வேறு யாரும் குற்றவாளி இல்லை. இந்த நாலு பேரையும் தூக்கி உள்ளே போடணும். அப்போ விஜய் போட முடியாது அப்படின்னா விஜய் கையை காட்டின என்னை வந்து வர போ அனுப்பி விட்டது இந்த இங்கே பக்கத்தில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனு இங்கிட்டு இருக்கிற இவர்னு சொல்லிட்டா நான் உங்களை விட்டுறோம், அவங்க ரெண்டு பேரும் தூக்கிடுவோம். இதுதான் உண்மையாக நடந்த மக்களுடைய இது. இது அந்த அதான் சொன்னேன். அப்போ போலீஸ்ன்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன், போலீஸ் கமிஷன் நினச்சிருந்தாருன்னா அதை வந்து காப்பாற்றிருக்கலாம். இல்லை உனக்கு அளவு இல்லைன்னா அப்புறம் அதை மீறி எப்படி போவாங்க? செஞ்சுருக்கலாம்ல, செய்யலை.
ஸோ போலீஸும் இதுக்கு வந்து ஒரு மெத்தனமான இல்லைன்னா ரொம்ப அஜாக்கிரதையா கையாண்டிருக்கிறாங்க.
ஆமாம்மா, அஜாக்கிரதை, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்காக நான் கூட்டம் இருக்குனால நாங்கள் அப்படி சொல்லாமலாம் அமைதியாலாம் இருக்க மாட்டோம். உண்மையாக குற்றவாளி நாலு பேர் தான் குற்றம். நீ மனச்சாதியை பொறுத்து நீங்களே சிந்திங்க. நான் சொல்கிறது தப்பாக ரைட்டாக உங்களுக்கு தெரியும்.
கரெக்டு தான், அதுல தப்பு இல்லை.
ம்
இப்போ ஆனால் விஜய் மேலே முழுக்க முழுக்க திணிக்கிறாங்கன்றது தான் அவங்களுடைய இது.
விஜய் நான் இல்லைன்னு சொல்லிட்டு போப்பா, நான் இல்லைப்பா ஆதவ் அர்ஜுன் தான் எனக்கு காரணம். ஆதவ் அர்ஜுன் லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டார், அவர் தான் நான் மேலே ஏறி நிற்கலாம் பார்த்தேன், என்னை நிற்க வேணாம் செஞ்சுட்டாரு. படத்தில் வந்து ஒரு டேரக்டர் வந்து நடிக்க வைப்பார், நான் ஈஸியாக நடிச்சிருவேன். இங்கே மூணு டேரக்டர் நடிக்க வச்சாலும் நான் எப்படி தான் நடிப்பேன்? ஒரு பக்கத்து வந்து ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொரு பக்கத்து வந்து ஆதவ் அர்ஜுன், இன்னொரு பக்கத்து புஸ்ஸி ஆனந்த். நான் ரொம்ப எனக்கு அதில் மனம் குழம்பி போச்சு சொல்லிட்டு உன்னை மக்கள் விட்டுருவாங்க, பரவாயில்ல இன்னோசன்ட்றா பாவம்டா தெரியலாமல் செஞ்சுட்டார் அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படின்னு சொல்கிறாப்புல அவங்க அப்பாவே. அவங்க அப்பா சொல்கிறார் விஜய் நல்ல தம்பி தான், விஜய் ஒன்றும் சொல்ல முடியாது, இதான் பிரச்சனை அப்படின்னு. அவங்க அப்பா நல்ல மனுஷங்க, அவரே வேறு கழட்டி விட்டாங்க. அப்புறம் மக்களை ஏமாத்துறான்.
ஸோ மேபி இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிசல்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறதுனால விஜய் அவர்களே ஏதாவது வீடியோவில் பேசலாம், இல்லைன்னா வந்து அங்கே போகிறதுக்கான சீக்கிரமாக போயிட்டு மக்களை பார்த்து ஆறுதல் கூறுறதுக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி இழப்பீடு கொடுக்கறதுக்கும் போய் பார்க்கலாம்.
செய்யுங்கப்பா, வேகத்தில் செய்யுங்கப்பா, அதுதான் நாங்கள் சொல்கிறோம், வேறு ஒன்றும் சொல்ல. முதல்ல போய் மக்களை சந்திச்சு மக்களை சந்திச்சு காசை கொடுங்க, சொன்ன காசை கொடுங்க, கொடுத்துட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, மக்களிடம் மன்னிப்பு கேளுங்கள், தெரியாமல் செஞ்சுட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேளுங்கள்.
அவர் செஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
உண்மையிலே நல்ல ஒரு நியாயமான ஆட்களாக இருந்தால் அப்போ தான் நீ வராமல் கூட தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் நிறையா இருக்குல்ல உங்களை களத்தில், அதனால் இன்னும் வராமல் தடுக்கணும், முன்னுணர்வு தடுக்கணும். இப்போ தனியாக அப்படி ரோட்டில் கேட்காம நீ சொன்ன ஒரு பொதுக்கூட்டம் போய் தனியாக ஒரு இடத்த வாங்கி அங்கே போய் செய்யுங்கப்பா, நீங்கள் தானே செய்யணும்.
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், உறுதியா.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.